இப்போ நம்ம சீமான் அவர்கள் ஒரு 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 வியூ வந்தா, அதாவது எப்படி இருக்கும் அப்படின்னு, சீமான் அவர்களும் திரு விஜய் அவர்களும் ஒன்று சேர்ந்து 2026 தேர்தலில் பார்க்கும்போது எப்படி இருக்கும், அதாவது அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
ம் ம்
அப்படி ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கும் பட்சத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள் மக்கள் பார்ப்பாங்க, எந்த மாதிரியான ஓட்டு சதவீதம் பிரதிபலிக்கும், இது நடக்குமா, நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறு?
ம் தமிழ்நாட்டில் விஜயகாந்த் ஒன்று பண்ணார் பார்த்தீங்களா? விஜயகாந்த் அதுதான் இங்கே வந்து தமிழ்நாட்டில் இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இந்த தரவுகள்லாம் மீறி சதவீதத்தெல்லாம் மீறி கூட்டணி அமைக்கிறாங்க பார்த்தீங்களா?
ம் ம்
இதில் தான் வெற்றி தோல்வி அமையுது. விஜயகாந்த் என்ற தனிநபருக்கு கட்சி ஆரம்பித்து 40 எம்எல்ஏ சாதாரண விஷயம் கிடையாது.
அது
எம்ஜிஆருக்கு அடுத்த இடத்த அவர் பிடிச்சிருக்காரு.
எதிரில் இன்னமும் சாதாரண ஆள் இல்லைல்ல.
ஆமாம், அவர் பேர்.
நீங்க அதை யோசனை பண்ணனால நீங்க யாரால தோற்கடிக்கப்பட்டார்ன்றதும் கரெக்டு.
ஆமாம் ஆமாம்.
அண்ணாதுரை தோற்கடிக்கப்பட்டவர், அண்ணாதுரை தான் அவர் தோற்கடிக்கப்பட்டார். அப்போ நீங்க வந்து
இதுக்கு வந்து சீமான் உடன்படலைன்னா அவர் கட்சி நடத்துறதும் வந்து வந்து ஒரு இதாகி போயிடும். அவர் கட்சி நடத்திட்டு இருக்காரு, அவர் கிடைக்கிற ஓட்டில் அண்ணா திமுக போய் சேர்ந்தார், 40 எம்எல்ஏ கிடைச்சிது.
அவர்
அடுத்து ஒரு சான்ஸ் அவருக்கு வந்துச்சு, அது 80 எம்எல்ஏ ஆகப்பட்டுச்சு. திமுக கூட்டணி வைக்கலை, துரைமுருகன் ஏதோ சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அதை போயிட்டார்.
ம்
அதனால் சீமான் கூட விஜயகாந்த் சேர்ந்தா, விஜய் நடிகர் விஜய் சேர்ந்தா கூட ஆட்சிக்கு வர முடியாது.
ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சில சம்பவங்கள் நடந்ததை சொல்றேன். அதாவது இந்த ஊர்ல வந்து சைவம் வைணவம்னு ரெண்டு இருந்தது.
ஆமாம், சைவம் வைணவம்.
இதுல வந்து பௌத்த மதம்னு ஒன்று இருந்தது, 1000 வருஷமா இருந்தது.
ஆமாம், பௌத்தம் அது இல்லை, காணாம போயிடுச்சு.
ஆனா இன்னைக்கு அது எங்க இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது ஒரு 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 திராவிடமா இருந்தா மட்டும்தான் நீங்க இங்க இருக்க முடியும் சார்.
ஆ ஆ
இது வந்து இது அப்படித்தானே?
ஆமாம், கண்டிப்பாக.
இது வந்து இது இல்லை, எனக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு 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 குழப்பமான கேள்வி.
இல்லை, அடிப்படை அமைப்பே.
திராவிடம்னு ஒன்று கிடையாது, இந்தியா இருக்கும் திராவிடம் கிடையாது.
ஆ
திராவிட உச்சல வங்கான்றது பாட்டு பாடினாங்களா மாங்க மாட்டேன் அது.
நம்ம பாட்டு பாட்டுருக்காங்களா? திராவிடம் இல்லாத ஒரு நாடு இந்தியா கிடையாது. திராவிடம் தான் இந்தியாவில் இருக்குது.
ஆமா,
திராவிடத்திலிருந்து தான் இந்தியாவே எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கு.
கரெக்ட்.
திராவிடம்ன்ற கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து குடிச்சிக்கிட்டு இருக்கு இந்தியா.
ஆமா, அது உண்மை.
தமிழ்நாட்டுக்குள்ள முக்கியமான ஊர்களில் தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க தெரியுமா?
ஆமா ஆமா
அதே மாதிரி ஆந்திராவுக்கு போனீங்கன்னா சில ஊரில் தமிழ் மட்டுமே பேசுவாங்க.
ஆமா ஆமா, திருப்பதியெல்லாம் அப்படிதான் பேசுறாங்க.
நீங்கள் திருவனந்தபுரத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா திருவனந்தபுரத்தில் சால பஜார்னு ஒரு பஜார் இருக்குது. அங்கே நீங்கள் தமிழில் தான் பேச முடியும்.
நாங்கள் அரசியல், சாதி, மதம், நிறம் இன்றி நடுநிலையாக இயங்குகிறோம். The news today India சேனலுக்கு விளம்பரம் மூலம் ஆதரவு தர நினைத்தால் இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம். உங்களுக்கு பேங்க்கில் வேலை செய்ய கனவு இருக்கா? உங்களோட கிராஜுவேஷன் 50%க்கு மேல இருக்கா? உங்களுடைய வயசு 26க்கு மிகாமல் இருக்கா? உங்களோட கனவை நனவாக்க ஐபிபி சென்னையில ஜாயின் பண்ணுங்க. பிரைவேட் பேங்க்ஸ்ல வேலையில சேருங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள இணையதளத்தை அணுகவும்.
The news today India நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் திரு எம்ஜிஆர் அவர்கள், மூத்த பத்திரிகையாளர் எம்ஜிஆர் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
இன்னைக்கு ஒரு அடுத்த சுவாரஸ்யமான ஒரு டாபிக். இப்போ சீமான் அவர்கள் ஒரு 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 வியூ வந்தா, அதாவது எப்படி இருக்கும் அப்படின்னு, திரு சீமான் அவர்களும் திரு விஜய் அவர்களும் ஒன்று சேர்ந்து 2026 தேர்தலில் பார்க்கும்போது எப்படி இருக்கும், அதாவது அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
ம் ம்
அப்படி ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கும் பட்சத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள் மக்கள் பார்ப்பாங்க, எந்த மாதிரியான ஓட்டு சதவீதம் பிரதிபலிக்கும், இது நடக்குமா, நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? முதல் கேள்வி அதான்.
அதாவது இந்த இந்த இப்போ வந்து சீமான் வந்து அண்மை காலமாக வந்து அவருடைய கட்சியை வந்து அவர் வந்து கூட்டணிக்குள்ளே போகிறதே கிடையாது. சீமான் வந்து எல்லா தேர்தலையுமே தனித்து போட்டியிட்டு தமிழ் தேசியத்துக்காக வேண்டி நாங்கள் போட்டிருக்கோம்.
இல்ல அது நீங்க வாஸ்தவம். ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா, அவரு கூட ஒத்த கருத்து இருக்குங்க யாரும் சரியா இல்லையே.
இல்லை, ஆமாம்,
ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து திராவிடம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இல்லை, அவர் வந்து தமிழ் அப்படின்ற தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு இதுவாக பேசுறாரு அவரு.
அவரும் தமிழ் தேசியம்தான் அவர். ஆமாம், தமிழ் தேசியம் தான். ஆமாம் ஆமாம்
ரெண்டாவது வந்து இப்ப இங்க பார்த்தா திராவிட கட்சி தான். அது திராவிட கட்சிக்கு அது பல்வேறு விளக்கங்கள் இருக்கு.
ஆமாம்
அது நம்ம அடுத்த இன்னொரு காணொலியில் அதை பத்தி பேசுவோம் நம்ம தெளிவா. அடுத்து வந்து தேசிய கட்சிகள், தேசிய கட்சிக்கு அவருக்கு உடன்பாடு கிடையாது.
ஆமாம். கிடையாது கிடையாது
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிசத்துக்கு ஒரு பெருசாக உடன்பாடு கிடையாது.
கிடையாது
இருக்கு, ஆனால் பெரிய அளவில் உடன்பாடு கிடையாது.
கிடையாது கிடையாது.
அவரோட இதில் வந்து பெரிய அளவு உடன்பாடு கிடையாது. ஸோ இப்போ வந்து அவருக்கு ஏற்புடைய கட்சிகள் யாரும் இல்லாதனால ஒரு கூட்டணியில் இல்லாமல் இருக்கலாம்.
ஆமாம்.
சப்போஸ் அவருக்கு ஏற்புடைய ஒத்த கருத்து உடைய கட்சிகள் எதனா இருந்தால் அது வந்து வரலாம் இல்லைங்களா?
ஆ இல்லை, அவர் வந்தாலுமே வந்து ஓட்டு சதவீதம் இருக்குல்ல உங்களுக்கு வந்து. இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு கட்சி தான் ஓட்டு சதவீதத்தில் பெருசாக இருக்குது. திமுகவும் அதிமுகவும் தான் ஓட்டு சதவீதத்தில் பெரிய இடத்துல இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த இடத்துக்கு வந்து காங்கிரஸ், பாமக அந்த மாதிரி அவங்கள வரிசையாக சொல்லிட்டு நீங்கள் போகலாம், பாஜக அவங்கள சொல்லிட்டு போகலாம். ஆனால் வந்து இவருடைய சதவீதம் வந்து இப்போ வந்து 7, 6 புள்ளி சம்திங் சதவீதம் இருக்குது. இந்த தேர்தலில் 7க்கு தாண்டலாம், 8க்கு வரலாம்னு வைங்களேன். 8க்கு வந்தால் கூட இவரோட வந்து விஜயை வந்து இவர் அரவணைப்பாரா? விஜய் வந்து இவரோட சேருவாரா?
இல்லை, இதை பற்றி எனக்கு இன்னொரு சின்ன ஒரு பழைய புள்ளியியல் விவரம் சொல்கிறேன். பழைய புள்ளியியல் இப்பெல்லாம் கிடையாது. இந்த பிரசாந்த் கிஷோர்லாம் கணிச்சாங்களா, அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு புள்ளியியல் விவரம் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு கணக்கு போடுவாங்க, இவ்வளோ கட்சி இங்கே இருக்குது இவ்வளோன்னு.
ஆமாம் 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 ஆமாம்
அப்போ வந்து 27% வந்து ஏடிஎம்கேக்கு. இது வந்து அதாவது எப்படின்னா, அது எந்த கட்சி எந்த எலெக்ஷன் நடந்தாலும், அதாவது சட்டசபைக்கு நடந்தாலும் சரி, பாராளுமன்றத்துக்கு நடந்தாலும் சரி, 27 உள்ளாட்சி தேர்தலில் நடந்தாலும் சரி, 27% வாக்கு சதவீதம், அதாவது ஓட் பேங்க் அப்படின்னு சொல்ற வங்கி, ஓட்டு வங்கி அவங்களுக்கு இருக்கு.
ஆமாம். இது 20 உள்ளாட்சியில் சாலிடாக வந்துடும். ஆமாம்
24% டிஎம்கேக்கு இருக்கு. இது இந்த ஓட்டை வந்து யாராலும் அசைக்க முடியாது.
ஆமாம் இருக்கு.
இப்போ கொஞ்சம் இந்த ஏடிஎம்கே கொஞ்சம் பிளவுபட்டதால கொஞ்சம் சரிஞ்சிருக்கலாம், அது பெருசாலாம் இல்லை, கொஞ்சம் 1-2 அதிகமாக அதிகப்படிச்சே அவ்வளோதான், அதிகப்படியாக.
ஆமாம், ரொம்பலாம் சரியாது. ஆமாம், அதிகப்படியாக அவ்வளோ
அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் ஒரே ஓட்டு சதவீதம்.
ஒரே ஒரே
அப்போது கிட்டத்தட்ட 50% அவங்க எடுத்துட்டாங்க ஓட்டை.
எடுத்தாச்சு. ஆமாம்
மீதி இருக்கிற சதவீதம் நமக்கு எவ்வளோ ஓட்டு பதிவு ஆகுது? ஆவரேஜாக 70%, அதிகப்படியாக 75, அதிகப்படியாக நான் சொல்ல அதிகப்படியாக, அதுக்கு மேலே பதிவு ஆகாது.
ஆமாம், சரிதான். அதுக்கு மேலே பதிவாகாது.
அப்புறம் இந்த சதவீதங்கள் எங்க மாறுது அப்படின்னா, மீதி இருக்க 15%, அதாவது நான் கணக்கு சொன்ன மாதிரி 50% ஓட்டு முடிஞ்சு போச்சு.
ஆமாம்
மீதி இருக்க 15% ஓட்டை தீர்மானிக்கிற ஓட்டு, அதாவது அந்த 15% எந்த கூட்டணி கூட இருக்கு, யார் அவங்களோட கூட்டணி, அது வந்து முஸ்லீம்களுமா இருக்கலாம், இல்லை வந்து லோக்கல் கட்சியா இருக்கலாம், நிறைய கட்சிகள் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம். அவங்க அந்த கூட்டணி. ஆமாம், பல கட்சிகள்
இது யார் கூட கூட்டம் அமைக்கிறது? பாமக இருக்கலாம், டிஎம்கே, எம்டிஎம்கேவா இருக்கலாம், பல கட்சிகள் இருக்கு இல்லைங்களா?
அவங்க எங்கே சேர்றாங்களோ அங்கே தான்.
அவங்க எந்த அந்த ஓட்டு வங்கி கொஞ்சம் அந்த பக்கம் சாயும். அதுல வந்து தேசிய கட்சிகள் கொஞ்சம் ஓட்டு வங்கி இருக்கு, அது நிறைய இருக்கோ கம்மியா இருக்கோ, 0.5%, 1%, 0.25% அதுவும் அதெல்லாம் சேரும், அந்த பக்கம் சேரும்.
ஆமாம், ஓட்டு வங்கி இருக்கு.
இது இல்லாத சுயேட்சைகளும் கொஞ்சம் ஓட்டு இருக்கு. அதாவது ஒட்டு மொத்தமா சொல்ல வரேன், அது 1% வச்சுக்கலாம், 1% 2% ஓட்டு கூட சரியுது இல்லையா?
ஆமாம், ஆ கண்டிப்பாக. ஆமாம்.
நோட்டா ஓட்டு இருக்கு. இதெல்லாம் கணக்கு போடும் போது அப்போ மீதி இருக்க அந்த 20% ஓட்டு, 50% போயிடுச்சு.
ம்.
இந்த ரெண்டு பெரிய கட்சி, அது ஒண்ணுமே பண்ண முடியாது, அதுக்கு பாசிபிலிட்டியே கிடையாது.
ஆமாம் ஆமாம், போயிடுச்சு.
அதுக்கு வந்து என்ன நடந்தாலும் அது நடக்காது.
கிடையாது, பாசிபிலிட்டிஸ் கிடையாது.
ஓட், அதாவது பாலிடிக்ஸை பத்தி பேசாத மக்கள் அவங்க அந்த 50% பாலிடிக்ஸே பேசவே மாட்டாங்க.
ஆமாம், அவங்க அப்படி போட்டு போயிட்டே இருப்பாங்க,
அவங்க வந்து நீங்க யார் இடி மழை புயல் காத்து என்ன நடந்தாலும் அவங்க யாருக்கு போனாலும் ஓட்டு போட்டு போயினே இருந்துருவாங்க.
ஓட்டு போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆமாம்.
எவ்வளோ சொன்னாலும் அவங்க இதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
ஆ
இந்த தீர்மானிக்கிறோம், அதாவது கட்சியை ஆட்சியை தீர்மானிக்கிற ஓட்டு இந்த 15% மட்டுமே.
ஆமாம்,
இதுதான் வந்து பழைய தரவு ஃபார்முலா.
ஃபார்முலா
இந்த ஃபார்முலா மாற்ற முடியாது. அதனால தான் வந்து இங்கே டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கே மாறி மாறி போடுது. எந்த தேசிய கட்சி உள்ள பூந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. காரணம் இதுதான்.
இதுதான். ஆமாம்
இது வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும் மக்கள்.
ஆமாம்
இது வந்து நான் சொல்ல தரவுகள், இது எல்லா தரவுகளும் இதுதான் சொல்லும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த இடத்துல சீமான் என்ன பண்ண முடியும்? அவர் அப்படியே நான் அவரோட ஓட்டு எங்க விழுது அப்படின்னா, இந்த சில்லற ஓட்டு இந்த பக்கம் இந்த சுயேட்சை போகுது, அதுக்கப்புறம் அந்த அந்த 15% ஓட்டு வந்து யாருக்கு போடணும் முடிவு பண்ணாம இருக்கிறாங்க பாத்தீங்களா?
இந்த இடத்துல ம் ஆமாம்.
அந்த ஓட்டுகள் எல்லாம் கண்டிப்பா சீமானுக்கு போகுது, இதுல சந்தேகம் இல்லை.
ஆ
சீமானுக்கு போகுது, கொஞ்சம் ஓட்டு. ஆனா அது ஆட்சி அமைக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
கிடையாது கிடையாது. ஏன்னா அவர் 15% சொல்லி 15% முடிவெடுக்கக்கூடிய 15% போனால் கூட அவர்கிட்ட வந்து இப்போ வந்து 7% இருக்குது. 15 7 22 தான் ஆச்சு. 22 பெருசாக 27 பெருசாகும் போது அவன் தான் பெருசாகிடுறான். அப்படி முடியாது. ஏன்னா ஆமாம்
இல்லை, எப்படி பார்த்தாலும் எந்த பக்கம் பார்த்தாலும் இந்த கட்சிகளை சாராத இது இந்த இல்லை இந்த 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 தரவுகள் வந்து நான் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லா இதே கணக்கு தான்.
ஆமாம் இப்போ ஆமாம் இல்லை இவர் இவருக்கு இவர் இவர் எல்லாம் ஒரே கணக்கு தான், இதே கணக்கு தான்.
எல்லா மாநிலத்து கணக்கும் இவ்வளவுதான்.
சதவீத கணக்கு போட்டால் அப்படி தான் வரும். வந்து எது பெருசுன்னு சொல்லி டிஜிட்டல் எது பெருசோ அதான் வந்துடும்.
ஆமா, இப்போ ஆம் ஆத்மி மாதிரி உள்ள பூந்து வந்ததுன்றது வேற, அது கம்ப்ளீட்டா வேற.
ஆமாம் ஆமாம். இல்லை அது கதை வேற. அதாவது இன்சிடென்ட்ஸை மூவ் பண்ணுறது. இப்போ வந்து அந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் அங்கே நடக்க போகிறது கிடையாது.
ஆமா ஆமா, அந்த மாதிரி பெரிய நிகழ்வுகள் இங்க நடக்காதுல்ல.
ஆனால் தமிழ்நாட்டில் விஜயகாந்த் ஒன்று பண்ணார் பார்த்தீங்களா? விஜயகாந்த் அதுதான் இங்கே வந்து தமிழ்நாட்டில் இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இந்த தரவுகள்லாம் மீறி சதவீதத்தெல்லாம் மீறி கூட்டணி அமைக்கிறாங்க பார்த்தீங்களா?
ம் ம்
இதில் தான் வெற்றி தோல்வி அமையுது. கூட்டணி அமைக்கிறாங்க.
இல்லை சார், அந்த பாயிண்ட் இப்போ என்ன விஷயம் கரெக்ட்.
இந்த கூட்டணி அமைக்கும் போது வெற்றி தோல்வி நிர்ணயம் ஆயிடுது.
இப்போ விஜயகாந்த் மாதிரி ஒரு நல்ல அரசியல்வாதி கிடையாது.
கிடையாது. ஆமாம், அவர் தான்.
எம்ஜிஆருக்கு அடுத்தது அவர் தான், அதில் சந்தேகம் கிடையாது.
ஆமாம்
அதாவது எம்ஜிஆருக்கு முன்னாடி இருந்தவங்க வேற, அவங்கள பத்தி நம்ம பேசுறது அளவுக்கு நம்ம தகுதி இல்லை, அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம எம்ஜிஆரோட பேசக்கூடாது. நம்ம இப்போ நம்ம நம்ம கமலஹாசன் சொன்ன மாதிரி சமகால மக்களை நம்ம பேசலாம், அவ்வளோதான்.
விஜயகாந்த் அடுத்த விஜயகாந்த், கமலா விஜயகாந்த் தான்.
சமகால மக்களை பேசலாம்.
ஆமாம்,
சமகாலமாக பார்த்தது வந்து விஜயகாந்த் ஒரு நல்ல மனிதர், அவர் மாதிரி. ஆனால் அவரும் கூட பார்த்தீங்கன்னா தனியாக எதுவுமே பண்ண முடியல.
முடியல.
அவர் என்ன பண்ணார், அவருக்கு வந்து கொஞ்சம் செல்வாக்கு இருந்தது. கண்டிப்பாக வந்து அவருக்கு என்ன செல்வாக்கு இருந்ததுன்னா, அவர் வந்து ஒரு சிறந்த நடிகர், சிறந்த மனிதர், சிறந்த மனிதர்.
மக்கள் செல்வாக்கு சிறந்த மனிதர். ஆமாம்,
அந்த செல்வாக்கை பயன்படுத்தி அங்கே அன்னைக்கு வந்து இந்த டிஎம்கேக்கு முக குறை, அதுதான். அதில் வந்து எந்த இவங்களுக்கு கூட்டணி இல்லாமல் நின்று இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு ஆமாம்
அது வந்து எல்லாருக்கும் தெரியும். இது வந்து ரொம்ப அரசியல் இருக்கிறவங்களுக்கு தெளிவாக தெரியும். அந்த 2006ங்களா, அது 2006 7 அது சரியான அந்த காலகட்டங்களில் அப்போது அவர் கரெக்டான கூட்டணி அவருக்கு அமைஞ்சது.
ஆமாம் 2006 தான். ஆமாம், 2006 நினச்சி அமைஞ்சு
அப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த கூட்டணி அமையும் போது அவர் வந்து ஆளும் கட்சியில எதிர்கட்சியாக உட்காந்து, அவர் தான் பெரும் எதிர்கட்சியாக இருந்தார்.
30 எம்எல்ஏ வந்துட்டாங்களா?
40 எம்எல்ஏ சார், 40 எம்எல்ஏ இருந்தார்.
30 எம்எல்ஏ 40ஆ? ஆமாம், பெரிய விஷயம் இல்லை.
பெரிய விஷயம். அது ஒரே டைம்ல 40 எம்எல்ஏ
அதில் 10 எம்எல்ஏ வந்து ஒரே நேரத்தில் அதிமுகவுக்கு போனாங்கல்ல, அது ஒன்று இருக்குல்ல.
திரும்பி இல்ல, அது அப்புறமா நடந்தது.
பரவாயில்ல. ஆமாம், ஆனால் இல்லை 10 கழிஞ்சு 30 தான் டிஜிட்டலாக இருந்துச்சு.
ஆனா முதல்ல அடிச்சது 40, 30 டிஜிட்டலா இருந்தது. அப்போ கூட அவங்க வந்து
ஆனால் தமிழக அரசியலில் 40 எம்எல்ஏன்றது மிகப்பெரிய விஷயம்.
ஆமாம், ஒரே டைம்ல நம்ம பெரிய விஷயம்
ஒரு கட்சிக்கு விஜயகாந்த் என்ற தனிநபருக்கு கட்சி ஆரம்பித்து 40 எம்எல்ஏ சாதாரண விஷயம் கிடையாது.
இல்ல, அது பெரும்.
எம்ஜிஆருக்கு அடுத்த இடத்த அவர் பிடிச்சிருக்காரு.
ஆமாமா, அது அது அதுல எந்த
எம்ஜிஆர் எப்படி ஜெயிச்சாரோ அதுக்கு அடுத்த இடத்த ஒரு 40 எம்எல்ஏ எடுக்க முடியாதுல்ல உங்களுக்கு.
அதாவது நம்ம நம்ம பேசணும்னு சொன்னாலும் கூட பேசணும். அதாவது காமராஜரை வந்து
ம்
தோக்கடிச்ச ஊர் இது, ஊரு ஊருங்களா?
காமராஜர் தோற்கடிச்ச ஊர். ஆமாம் ஆமாம், சர்வசாதாரணம் தான்.
அப்போ இதெல்லாம் சர்வசாதாரண விஷயம் இல்லை. அவரு அப்போ
எவ்வளோ பெரிய மனுஷர் காமராஜர் அவரே.
அது அது இல்லை, தோக்கடிச்ச ஊர் அப்படின்னா எதிர் நின்னவனும் சாதாரண ஆள் இல்லைல்ல.
ஆமாம், அவர் பேர்.
நீங்க அதை யோசனை பண்ணனால நீங்க யாரால தோக்கடிக்கப்பட்டாருன்றதும் கரெக்டு.
ஆமாம் ஆமாம்
அண்ணாதுரை தோக்கடிக்கப்பட்டவர், அண்ணாதுரை தான் அவர் தோக்கடிக்கப்பட்டார். அப்போ நீங்க வந்து நீங்க யாருன்னு சொல்லுவீங்க?
ஆமாம், கண்டிப்பாக. அதாவது வந்து உங்களுக்கு வந்து இந்த இங்கே உள்ள அரசியலில் வந்து எப்படின்னா வந்து அந்த கூட்டணி தர்மன்றது ரொம்ப முக்கியம்.
கரெக்ட். இப்போ அந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். நம்ம நிறைய பின்னாடி போயிட்டோம்.
அந்த கூட்டணி தர்மம் முக்கியம். இந்த கூட்டணி தர்மத்துக்கு வந்து சீமான் உடன்படலைன்னா அவர் கட்சி நடத்துறதும் வந்து வந்து ஒரு இதாகி போயிடும். அவர் கட்சி நடத்திட்டு இருக்காரு, அவர் கிடைக்கிற ஓட்டில்
இல்ல, அவருக்கு நம்ம ஆலோசனை சொல்ல முடியாது.
இல்லை, அவர் ஓட்டெலாம் வேஸ்ட் ஆகி போயிடுது.
பட் இல்ல, அதுதான், அது வந்து இந்த இந்த தரவுகள் நம்ம சொல்ல முடியும்.
இல்லை, அவரே தன்னுடைய பாதையை கொஞ்சம் தமிழகத்தை நோக்கி திருப்பணும்னா எப்படி விஜயகாந்த் தன்னை பயன்படுத்திட்டாரோ, அண்ணா திமுக போய் சேர்ந்தாரு, 40 எம்எல்ஏ கிடைச்சிது.
ஏன்னா இதெல்லாம் நடந்த சம்பவங்கள். ம் ம் ம்
அடுத்து ஒரு சான்ஸ் அவருக்கு வந்துச்சு, அது 80 எம்எல்ஏ ஆகப்பட்டுச்சு.
ம்
திமுக கூட்டணி அவர் வைக்கலை.
ம்
துரைமுருகன் ஏதோ சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அதை போயிட்டார். துரைமுருகன் தான் அதை பண்ணாருன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நேரத்தில் அவர் அந்த கூட்டணிக்கு போனார்ல, அப்போ ஏதோ சம்திங் இதாகி அவர் வந்து வெளியே வந்துட்டார்.
ம் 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 ம்.
மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைச்சிட்டார். மதிமுக அதெல்லாம் போட்டுக்கிட்டு திருமாவளவன் இவங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டு தனியாக ஒரு அணி அமைச்சிட்டார்.
ஆமாம் ஆமாம், அது
அதில் வந்து ஒரு ஃபோக்கஸ் அது அவருடைய ரொம்ப இறக்கம் போக மாட்டார்.
இல்ல, அதுதான். இல்ல இல்ல, இது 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 இதோட இது என்னன்னா, நம்ம 5 கட்சி சேர்ந்து நின்னாங்க மூணாவது அணியா. இந்த மூணாவது அணி இருந்தாலும் சரி, நாலாவது அணி இருந்தாலும் சரி, இந்த 2 கட்சியை மீற முடியல, முடியாது அப்படின்றது வந்து அது யாராலும் முடியாது.
ஒன்றுமே பண்ண முடியல, அவங்களாலே முடியலையே.
அது சார், இங்க வந்து முடியே வந்து நின்னாலும் இதுதான் நிலைமை.
அதனால ஆமாம், அதனால சீமான் கூட விஜயகாந்த் சேர்ந்தா, விஜய் நடிகர் விஜய் சேர்ந்தா கூட ஆட்சிக்கு வர முடியாது, வர முடியாது, வர முடியாது, வர முடியாது, வர முடியாது, ஆட்சி அமைக்க முடியாது.
கரெக்டாக வந்து அதுதான் நம்ம சொல்ல வரோம், அதுதான் நம்ம சொல்ல வரோம். இந்த 2 பெரும் கட்சிகள் மனசளவில் திராவிடம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நிற்குது.
அது வந்து வேரூன்றி போயிருக்கு.
அது ஆமா, அது அது சிறுபான்மை பெரும்பான்மை அதெல்லாம் சார் வாய்ப்பே கிடையாது சார்.
மாற்றங்கள் நிகழ்றது பல ஆண்டுகள் ஆகலாம், பல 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 ஆண்டுகள் ஆகலாம். மாற்றங்கள் நிகழ வாய்ப்பே கிடையாது.
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சில சம்பவங்கள் நடந்ததை சொல்றேன்.
ஆ
அதாவது இந்த ஊர்ல வந்து சைவம் வைணவம்னு ரெண்டு இருந்தது.
ஆமாம், சைவம் வைணவம்.
இதுல வந்து பௌத்த மதம்னு ஒன்று இருந்தது, 1000 வருஷமா இருந்தது.
ஆமாம், பௌத்தம் அது இல்லை, காணாம போயிடுச்சு.
ஆனா இன்னைக்கு அது எங்க இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது
ஆ ஆ
திராவிடத்தை பின்பற்றின ஒரு சமயம் இல்லாம இருந்ததுனால, அதனால காணாம போயிடுச்சு.
ஓஹோ, அதனால் காணாம போயிடுச்சு. பின்பற்றினா அது இருந்திருக்கும்.
அது இருந்திருக்கும்.
திராவிடத்தை பின்பற்றலை.
இவ்வளவுதான். இது இன்னைக்கு கிடையாது.
அதாவது
யாருன்னா வரலாறு தெரிஞ்சவங்க ஏடை எடுத்து பார்த்தா தெரியும்
திராவிடத்தை பின்பற்றினா இந்த தென்னிந்தியாவில் வந்து முடியும்.
சார். ஒரு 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 திராவிடமா இருந்தா மட்டும்தான் நீங்க இங்க இருக்க முடியும் சார். இது வந்து இது அப்படித்தானே.
ஆமாம், கண்டிப்பாக.
இது வந்து இது இல்லை, எனக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு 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 குழப்பமான கேள்வி.
இல்லை, அடிப்படை அமைப்பே
திராவிடம்னு ஒண்ணு கிடையாது, இந்தியா இருக்கும் திராவிடம் கிடையாது.
ஆ
திராவிட உச்சல வங்கான்றது பாட்டு பாடினாங்களா மாங்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், பாட்டு பாட்டுருக்காங்களே, அப்போ அது
அதாவது ஜனகணமனகதி தேசிய கீதத்துல
திராவிடம் இருக்கு.
ஹிந்து இமாச்சல திராவிட வங்காள தேசத்தை சொல்றாங்க.
கங்கா. ஆமாம், வருது.
அப்ப அந்த திராவிடன்றது யாரா சொல்றது? இந்த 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 4 ஸ்டேட் இதெல்லாம் சொல்றாங்க.
நம்மளும் அங்கே தான், நம்ம தான் சொல்கிறாங்க. ஆமாம்,
திராவிடம் இல்லை அப்படின்னு சில பேர் உளர்றாங்க. உளரட்டும்.
இல்லை இல்லை, திராவிடம் இல்லாத ஒரு நாடு இந்தியா கிடையாது.
ஆனா அது
திராவிடம் தான் இந்தியாவில் இருக்குது.
ஆமா,
திராவிடத்திலிருந்து தான் இந்தியாவே எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கு.
கரெக்ட்.
திராவிடம்ன்ற கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து குடிச்சிக்கிட்டு இருக்கு இந்தியா.
ஆமா, அது உண்மைதான். அது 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 இன்னொரு டாபிக்.
அதான் உண்மை வந்து.
நம்ம நிறைய எங்கெங்க போறோம், அது இன்னொரு டாபிக்.
ஆமாம் ஆமாம்
அது உண்மைதான். திராவிடம் அப்படின்றது மட்டும்தான் ஒரு நிலையான ஒரு அரசியலும் ஆட்சியும் கொடுத்த ஒரு உலகத்துக்கே ஒரு ஆட்சி.
ஆமாம் ஆமாம், உலக அமைப்பு அது.
அதாவது 2000 வருஷம் ஆண்ட ஒரே அது என்ன சொல்றது, ஒரு சக்கரவர்த்தி அப்படின்னா ஒரு இதுனா பாண்டியரோட மன்னர்களாக தான் அந்த 2000 வருஷம் ஒரே காலகட்டமாக ஆண்டது.
ஆமாம், மன்னர், அதாவது
உலகத்துல வேற எங்கேயுமே ஆடல, அது இங்கே தான், திராவிடம் தான் ஆண்டது.
வேற எங்கேயும் கிடையாது, திராவிடம் தான் ஆண்டு இருக்கு அதையுமே. அதனால இந்த ஆட்சி முறையெல்லாம்
இன்னைக்கும் அதுல இருக்க ஒரு ரேஸ் யாரோ ஆண்டுட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, அதாவது திராவிடத்தை பாரம்பரியத்தை உடையவங்க தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமா
நீங்கள் அதுக்காக திராவிட கல்ச்சர்லாம் இங்கேருந்து இழுத்துடலாம் முடியாது. இது மண்ணோட கிடக்கு சார்.
ஆமா.
மண் சார்ந்தது. மண் சார்ந்த திராவிடத்தை நீங்கள் யாராலையுமே அழிக்க முடியாது.
அதாவது திராவிடத்தை பிரிச்சும் பார்க்கக்கூடாது அப்படின்றதான் என்னோட இது.
இல்லை, பிரிக்க முடியாத, கஷ்டமாச்சு.
இல்ல இல்ல, இப்போ சில விஷயங்கள் வந்து திராவிடன் பேசக்கூடாது, நம்ம தமிழ் பேசணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்குல்ல, அப்படி பேச முடியாதுன்னு சொல்ல வரும், அவ்வளவுதான்.
இல்லை இல்லை, அப்படி முடியாது. இல்லை, திராவிடம்னாலே நான் தென்னிந்தியா தான் திராவிடமே வந்து.
ஆமா ஆமா ஆமா.
உங்களுக்கு எங்கே போனாலும் இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே முக்கியமான ஊர்களில் தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க தெரியுமா?
ம். ஆமா ஆமா
அதே மாதிரி ஆந்திராவுக்கு போனீங்கன்னா சில ஊரில் தமிழ் மட்டுமே பேசுவாங்க.
ஆமா ஆமா. திருப்பதியெல்லாம் அப்படிதான் பேசுறாங்க.
நீங்கள் திருவனந்தபுரத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா திருவனந்தபுரத்தில் சால பஜார்னு ஒரு பஜார் இருக்குது. அங்கே நீங்கள் தமிழில் தான் பேச முடியும்.
ம்.
எது அது?
ஆமா.
கேரளா ஊர், மலையாளம். ஆனால் தமிழ் பேசி தான் நீங்கள் அங்கே பரிவர்த்தனை பண்ண முடியும்.
இல்ல கரெக்டு.
அதாவது அந்த அளவுக்கு திராவிடம் வந்து மிங்கிளாகி போயிருக்குது நாலு ஊர்லேயுமே வந்து, ஆந்திராவில், கேரளாவில், பெங்களூரில்.
ஆமா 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 ஆமா. உண்மைதான் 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 சார். நான் உங்களுக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன்.
ஆமாம்
ஸ்ரீராம்புரம்னு ஒரு ஊர் இருக்கு பெங்களூர்ல. நிறைய பேருக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சொல்றேன், அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி இருக்க ஒரு ஊர். அங்க வந்து டிஎம்கே ஏடிஎம்கே நிற்பாங்க.
இப்போ என்ன அவங்க இப்போ திராவிடமே அங்கே, அதான் அடையாளமே உங்களுக்கு.
அப்பா.
திராவிடம் வந்து எல்லா மாநிலத்திலையும் இருக்குது. இந்த மொழின்னு கிடையாது, அதுக்கு மொழிலாம் ஒரு இதே கிடையாது, பிரச்சனை கிடையாது.
ம் ம்
எல்லாருமே எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. இவங்க யாரையும் விட்டு தரவும் மாட்டாங்க. அதே நேரத்தில் யாரையும் யாரும் விட்டு தரவும் மாட்டாங்க.
கரெக்டு தான்.
அதனால் திராவிடத்தெல்லாம் வந்து அப்படி கூட்டி கழிச்சு பார்க்கும்பொழுது தமிழ் தேசியத்தை வச்சு இங்கே வந்து வெற்றி பெறுறது ரொம்ப கஷ்டம் வந்து, ரொம்ப கஷ்டம்.
ஆமா, கஷ்டம். அதாவது திராவிட நாட்டுல தமிழ் தேசியம் மட்டும் பேசக்கூடாது, மட்டும் பேசக்கூடாதுன்னு சொல்ல நம்ம வந்து
இல்லை, தமிழ் தேசியம் மட்டும் பேசுறதுக்கு இல்லை, தமிழ் தேசியம் பேசுறதுக்கு இல்லை, தமிழ் தேசியம் நீங்கள் பேசலாம், அது உங்கள் தமிழ்.
இல்ல இல்ல, நான் அதை மட்டுமே பேசக்கூடாதுன்னு சொல்ல வரேன். தமிழ் தேசியம் பேசிதான் ஆகணும்.
ஆமாம் ஆமாம், தமிழ் தேசியம் பேசலாம்.
அதை நான் பேச, அது பேசாத எப்படி?
தமிழ் தேசியம் பேசுறது தப்பு கிடையாது. தமிழ் தேசியம் பேசலாம், உரிமை.
நம்ம ஒரு காணொலியில் பேசும்போது தமிழ் வந்து மனுஷ பாஷையே இல்லைன்னு சொல்லியிருப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது எதுக்கு அப்படின்னா,
ஆமாம். அது சொன்னீங்களே ஒரு இதில் பாஷை, அது இலங்கை மிருக பாஷை
ஆமா, அது மிருக பாஷை. அது அதாவது மனுஷனுக்கு முன்னாடி பிறந்த பாஷை.
பிறந்த பாஷை.
அந்த பாஷை இங்க இருக்கிற ஊரு.
அதனால் தமிழ் தேசியம் பேசணும். ஆனால் தமிழ் தேசியத்தை கட்டமைச்சு ஒரு அரசமைப்புக்கு வரணுன்றது நம்ம ஒரு முடியாத. ஏன்னா இங்கே எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லாரையும் வந்து வந்து அனுசரித்து போனோம்னா தான் நம்ம வந்து அதை அமைக்க முடியும்.
ஆமா,
ஏன்னா எல்லாரையும் மாற்றுறதுக்குன்றது ரொம்ப கஷ்டம் வந்து, அது மிகப்பெரிய வேலை.
கரெக்ட். இல்ல அப்படி அது அந்த மாதிரி ஒதுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்ப அந்த கணக்கு தான் வந்து நிற்கும், இடிக்கும். இவ்வளவு ஓட்டு தான் விழும், இதுக்கு மேல நகரவே நகராது.
ஆமாம், இல்லை நகராதுன்னா அவ்வளோதானே, உன் கரியர் தானே, கரெக்ட், முடிஞ்சு போச்சா?
அவ்வளவுதான் இருக்கிறது, இவ்வளவுதானே. 100% 100 தான், 101% மாறாதுல்ல.
வராது, முடிஞ்சு போச்சு.
இப்போ எலெக்ஷன்ல வந்து இப்போ நேத்து முந்தா நேத்தோ இங்க ஒரு அறிவிப்பு, எவ்வளவு ஓட்டு சதவீதம் பதிவானதுன்னா 110% ஓட்டு பதிவாச்சான்.
ஆமாம், எப்படி வராது, அவ்வளோதான்.
110 100னா 100 தான். அதான் 110% எப்படி கணக்கு?
அப்படி வராது வராது.
ரீஎலெக்ஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க, அது நடந்துகிட்டு இருக்கு.
அதாவது இங்கே கணக்கு வந்து இதான், திராவிடத்தை தாண்டி வர்றதுக்கு யாராலையும் கஷ்டம் ரொம்ப.
இந்த கணக்கு தான். அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
அப்படி முயற்சி பண்ணவும் முடியாது. ஒருவேளை இவங்க வந்து ஆட்சி கட்டிலுக்கு போகணும் அமரணும் அப்படின்னா அந்த திராவிட கட்சிகளோட ஒரு கட்சியோட சேர்ந்து வேணால் இவங்க வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு அந்த பங்கு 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 பங்காட்சி பண்ணலாம்.
அது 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 விஜயா இருந்தாலும் சரி, அது வந்து சீமானா இருந்தாலும் ஆமா.
பங்கு நீங்கள் 6 5 வருஷம் ஆச்சா, நீங்கள் 2.5 வருஷம், நான் 2.5 வருஷம் அப்படி ஆட்சி பண்ணலாம்.
அப்படி அப்படி திராவிட கட்சிகள் யாரும் வந்து அந்த அளவுக்கு யாரும் விட மாட்டாங்கன்னு வாய்ப்பு இல்லை.
விட்டு தர மாட்டாங்க. பட் இருந்தாலும் அது நான் ஒரு நம்மளுடைய கருத்தை சொல்கிறேன்.
இல்லை, அப்படிதான் கொஞ்சம் பாஜக கொஞ்சம் அப்படி இப்படி லைட்டா அசைச்சு பார்த்தது, கட்சியில அது திரும்பி அது உடஞ்சிடுச்சு.
முடியலையே, முடியல, அவங்களாலே முடியலையே, அவங்களால முடியல.
அதுதான் சொல்ல வரேன். அதாவது மோடியே வந்து இங்க நின்று நான் இங்க நிக்கிறேன் அப்படின்னாலும் அவ்வளவுதான்
8 ட்ரிப் வந்தார், 8 ட்ரிப் வந்து ஓட்டுலாம் விடலன்றான். அதான் பிரச்சனை வந்து. அதாவது வந்து உங்களுக்கு இங்கே ஊறி போன விஷயம், ஊறி போன விஷயத்த வந்து நம்ம
சார். நம்ம மண் என்னன்றதை புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கினாலே போதும்.
ஆமாம் இதை புரிஞ்சு அரசியல் பண்ணால் அதில் அவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமா, அதாவது ஒரு ஊர் அப்படின்னா நான் ஒரு 100 பேர் இருக்கிறாங்க, ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னா 4 தெலுங்காரா இருப்பான், 4 தமிழ்காரா இருப்பான், ஒரு மலையாளத்தா இருப்பான், ஒரு சிங்கு இருப்பான்.
ஆமாம் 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 கண்டிப்பாக
சிங்கோ ஹிந்தி பேசணும் அவ்வளோ ஒருத்தன் இங்கே இருக்கிறான்.
கண்டிப்பாக
அப்போ இல்லை இல்லை நான் இவங்க மட்டும்தான் அப்போனா நீ வந்து அப்போ 4% தான், 4 பேர் தான் உனக்கு ஓட்டு போடுவான், மீதி 6 பேர்.
மட்டும் பண்ண மாட்டாங்க.
இதுதான் கணக்கு.
ஆமாம்.
இந்த கணக்கு புரிஞ்சுக்கணும்.
இல்லை, முதல்ல நீங்கள் வந்தீங்கன்னா கூட வந்த ஊரில் உள்ள மக்களுடைய நிலைமையை பார்த்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டால் தான் அவங்க உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம் இருக்குல்ல.
ம் ம்
இப்போ இதை பற்றி சொல்கிறாங்க, முஸ்லீம் முகலாயர்கள் இஸ்லாமியர்களால் பரவுனாங்கல்ல. எப்படி பரவுனா வர்த்தகத்தால் பரவுனாங்க.
ம்
வர்த்தகத்தில் எப்படி பரவுனாங்கன்னா, வர்த்தகம் பண்ணுற இடத்துல தூய்மையான வர்த்தகம் பண்ணுறது, வர்த்தகம் பண்ணுற இடத்துல அப்படி தான் பிடிக்கிறாங்க இடத்துல வந்து.
இல்லை, இதில் இதில் வந்து இது வந்து ஒரு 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 சின்ன இதில் ஒரு இதனால கேட்டீங்க. இதுக்கு 670வது வருஷம் ஒரு பள்ளிவாசல் இருக்குது தமிழ்நாட்டில்.
ஆமாம் ஆமாம், வர்த்தகத்தை மூலம் தான்.
பள்ளிவாசல் ஒன்று இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
670
670 முகலாரியர்கள் வரத்துக்கு முன்னாடியே முஸ்லீம் இங்கே இருந்தது.
முன்னாடியே.
இந்த கேள்விக்கு இன்னும் பதில் தெரியல.
ஆமாம், இதை பார்க்கலாம்.
அதை நம்ம அடுத்த இன்னொரு காணொலியில் அதை பற்றி பேசுவோம்.
இல்லை இருக்குது, அது தனியாக ஒருத்தர் பேசியிருக்காரு, நான் ஒரு காணொலி பார்த்துருக்கேன்.
இல்லை, எனக்கு தெரியும், அதை பற்றி எனக்கு டீட்டெயில் எனக்கு தெரியும். நான் இப்போ அதை பேச வேணான்னு பார்க்கறது.
இல்லை, ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு இடத்த சுவீகாரம் பண்ணணும்னா அந்த நான் அந்த மக்களை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிறோமா இல்லையா, அப்போ தான் நான் பிடிக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்
அது புரியாமலே எனக்கு ஓட்டு போடணும் அவன் போட மாட்டானே, அவன் என்ன கேட்பானே, நீ எனக்கு என்ன பண்ணுன்னு கேட்பான்ல.
ம் ம் ஆமாம் ம்
அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாமல் அரசியல் பண்ணால் அவங்களாம் மேலே வர முடியும்.
ம்
பட்டு திராவிட கட்சிகளை தாண்டி அரசியலில் மேலே வர வாய்ப்புகள் இல்லை.
வாய்ப்பு இல்லை. அதாவது நம்மளோட கன்க்ளூஷன் என்னன்னா, இவங்க 2 பேரும் இணைஞ்சாலும் கூட வாய்ப்புகள் இல்லை.
2026 வாய்ப்புகள் இல்லை, வாய்ப்புகள் ரொம்ப கிடையாது.
அதான் ஏன்னா திராவிடத்தை தாண்டி இந்த ஊர் கிடையாது.
ஆட்சி அமைக்க முடியாது, யாருமே அமைக்க முடியாது.
ஆட்சி இது தமிழ் தேசியம், தமிழ்நாடு, தமிழ்நாடுனால திராவிட நாடு தான்.
ஆமாம், இல்லை இப்போ எதுவுமே இல்லை, அப்படி இல்லை. இங்கே வந்து அந்த கட்சி அவங்க வந்து அதை நிறுவிட்டாங்க.
ம் இல்லை சார், அது அது அப்படிதானே வளர்ந்ததே, கீழேருந்து வளர்ந்ததே அப்படிதானே.
அது வந்து காலகாலமாக நிறுவிட்டாங்க. ஆமாம், அதனால் அதை மாற்றலாம் முடியாது, யாராலையும் மாற்றுறதுலாம் கஷ்டம்.
ம் ம் அதாவது என்னது?
மாறாது மாறாது மாறாது.
ம் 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 நீதி கட்சியும் வந்து இப்படிதான்.
அதனால்
நீதி கட்சி, காங்கிரஸ், அதுக்கப்புறம் திராவிடம், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
என்ன தேசிய கட்சிகளையே இவங்க தோக்கடிச்சிட்டாங்க, தேசிய கட்சிகளே ஓடி போயிடுச்சு.
அதுதான் சார் சொல்றேன், காமராஜரையே தோற்கடிச்ச திராவிடம் இது.
ஆமா, அதனால
அதுதான் நான் சொல்ல வரேன். காமராஜரையே தோற்கடி, அதாவது யோசிக்க கூட முடியாது.
பிரதமரை தேர்வு பண்ண காமராஜர்.
அதாவது யோசிக்கவே முடியாது.
ஆமா,
பிரதமரை யார் தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ற ஒரு ஆளையே தோற்கடிச்சது இந்த திராவிட அரசியல்.
தோக்கடிச்சிட்டாங்க அரசியல். ஆமா, அதனால
அப்போ யாரு இதை புரிஞ்சுக்கணும் மக்கள்.
புரியாம இருக்காங்க, புரியாம பேசுறாங்க. அது மாதிரி நீங்க சொன்ன வாக்கு சதவீத கணக்கும் ரொம்ப புள்ளி விவரம் ரொம்ப கரெக்டான கணக்கு. அந்த கணக்குப்படி பார்த்தா கூட நம்ம பேசின திராவிடம் தமிழ் தேசியத்தை தாண்டி நீங்க சொன்ன புள்ளி விவரத்துப்படியும் வர முடியாது.
ம். இல்லை, ஆமா, இப்படியும் இல்லை அப்படியும் இல்லை.
கஷ்டம். ஆமாம், வர முடியாது. அப்படி இல்லை, இரண்டு விதத்துலையும் வந்து கஷ்டம்.
நன்றி நன்றி.